Talks Tamil DTH மக்களுக்கு வணக்கம். Tata Play DTHல Chithiram TV புதுசா ஆட் பண்ணியிருக்காங்க. அதோட Channel Number மற்றும் விலை என்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம Talks Tamil DTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க. டாடா பிளே DTHல ஜெனரல் என்டர்டைன்மெண்ட் சேனலான Chithiram TV எப்ப வரும் அப்படின்னு நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்ப சேனல் எண் 1542ல Chithiram TV ஆட் பண்ணி இருக்காங்க. சித்திரம் டிவியோட மாதாந்திர சந்தா 7 ரூபாய் 8 காசுகள் அப்படின்னு விலை நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. இந்த சேனல் ஏற்கனவே DishTV D2h மற்றும் சன் டைரக்ட்ல இருக்கு. இப்ப டாடா பிளே DTHலயும் ஆட் பண்ணி இருக்காங்க. இது டாடா பிளே வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நல்ல செய்தி அப்படின்னே சொல்லலாம்.
டாடா பிளேவில் மட்டும் மிக அதிக டிவி சேனல்களை பாருங்கள்.
அடுத்து TamilNadu மற்றும் புதுச்சேரி முழுமைக்கும் Tata Play DTH new connection 12 மாதம் தமிழ் தலைவா HD back இலவசத்துடன் 3000 ரூபாய்க்கு நியூ கனெக்ஷன் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர்ல நீங்க Tata Play DTH new connection book பண்ணணும் அப்படின்னா உங்களோட name, full address with pincode, mobile number மற்றும் ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பரை ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க. இந்த பேக்ல என்னென்ன சேனல்கள் வரும் மற்றும் ஆஃபர் டீடைல் எல்லாமே உங்களுக்கு டீலர்ஸ் வாட்ஸ்அப்லயே அனுப்பி விட்டுருவாங்க. நீங்க புக் பண்ண நாள்ல இருந்து 24 மணி நேரத்திற்குள்ள உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் வந்து டிஷ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் வந்த உடனே ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸோட நம்பருக்கு நீங்க 3000 ரூபாய் பணத்தை அனுப்புனா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல டெக், டெலிகாம் சம்பந்தமான வீடியோக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம Talks Tamil Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்கங்க.